ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒருவருக்கொருவர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சுற்றுலா இடம் ஒன்றில் வழி தவறிய 2 சுற்றுலா பயணிகள் ஒருவர் மற்றவர் பெயரை கூறியவாறு 1 கிலோமீட்டர் பர் அவர் கதியில் ஒருவரை ஒருவர் நெருங்குகின்றனர். சரியா? அப்ப 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல 2 பேர் இருக்கிறான். சரியா? ஏபி என்று வச்சுக்கொள்வோம். 2 நபர்கள் ஆரம்பத்துல 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க. 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க. பிறகு எங்கன்னா 1 கிலோமீட்டர் பர் ஹவர்ல, சரியா? 1 கிலோமீட்டர் பர் அவர், ஒரு அவருக்கு 1 கிலோமீட்டர் தூரம் பயணி நடக்கக்கூடிய நபர்கள். சரியா? இவரும் ஒரு ஹவர்ல 1 கிலோமீட்டர் தூரம் நடப்பார். சரியா? 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தரை நோக்கி வராங்க, ஒருத்தர் ஒருத்தரை நோக்கி நடந்து வராங்க. சரியா? ஒரு சுற்றுலா பயணியினால் 1 கிலோமீட்டர் வீச்சில் உரத்து குரல் எழுப்ப முடியும். அப்படின்னா மீனிங் என்ன? 1 கிலோமீட்டர் வீச்சுன்னு சொன்னானே, இது சுற்றுலா பயணின்னு சொன்னா வளர்ச்சி 1 கிலோமீட்டர். சரி, இவர வீச்சு வந்து இப்படி 1 கிலோமீட்டருக்கு, சரி, அப்ப வளர்ச்சி 1 கிலோமீட்டருக்கு வர்ற வீச்சனையும் இவர குரல் வந்து கேட்கும். இவ்விடத்திலிருந்து இவர் குரல் எழுப்பினார்னா இந்த வளர்ச்சி இவர வளர்ச்சி 1 கிலோமீட்டருக்கு என்னையும் அவர குரல் கேட்கும். சரி, குரல் எழுப்ப முடிவதோடு, சரி, இதை ஏ என்று வைப்போம். ஏ அளப்படி குரல் எழுப்ப முடியும். முடிவதோடு மற்றவருக்கு 0.5 கிலோமீட்டர் வீச்சில் மாத்திரமே குரல் எழுப்ப முடியும். இது மற்ற நபரை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர் குரல் எழுப்புறது, சரியா, இப்படி இவர் 0.5 தான் கிலோமீட்டருக்கு தான் இவர குரல் கேட்கும். சரியா? வளர்ச்சி இவங்களோட குரல் வந்து இவர குரல் 0.5 கிலோமீட்டருக்கு கேட்கும். இவர் வந்து பி என்று வச்சுக்கொள்ளும். சரியா? எத்தனை நிமிடங்களின் பின்னர் ஒரு பாருங்க, ஒவ்வொருவரும் மற்றவர் குரலை செவிமடுப்பாங்க. சரி, 2 பேர் குரலும் ஆளுக்கு ஆள் எத்தனை நிமிடத்துக்கு பிறகு கேட்கும் அந்த மாதிரி கேள்வி. என்ன ஆன்சர்? இந்த பேப்பர் நீங்க செஞ்சு பார்த்திருக்கணும். இந்த கேள்வி கிளாஸுக்கு வாரதுக்கு முதல். இப்பதான் வந்து செய்ய போறீங்கன்னு சொன்னா கஷ்டம். ஓகே, ஜெபர்சனா 90 சொல்றீங்க, பாப்போம். சரியோ பிள்ளையோ ஆன்சர் பண்ணணும். செஞ்சு பார்த்தா ஓகே, பிழை விட்டாக்களும் திருத்தி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. செய்யலாட்டி தான் சிக்கல்.
சரி, ஓகே. இப்ப நீங்க பாருங்க கன்செப்ட. சரியா? இப்ப இவர் வந்து 1 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இடத்துக்கு வாராருன்னு வைங்க, இந்த இடத்துக்கு வாரார். பிஎம் 1 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இந்த இடத்துக்கு வாராங்க. சரியா? இப்ப என்ன கேஸ்ன்னு சொன்னா, ஏ எழுப்புற குரல், ஏ இங்க இருந்து குரல் எழுப்புறாருன்னு சொன்னா அந்த குரல் வந்து சரியா பிஏ சென்றடையும். ஏன்னா 1 கிலோமீட்டர் வீச்சில வர குரல் போகும். ஏ இங்க இருந்து குரல் எழுப்புனா பிக்கு போகும். ஏன்னா இடையில 1 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கு. இவர் 1 கிலோமீட்டர் வாரார், இவர் 1 கிலோமீட்டர் வாரார். ஆனா பி குரல் எழுப்புனாருன்னு சொன்னா அவர் குரல் வந்து இடையில நின்று இந்த இடத்துல ஸ்டாப் ஆகி நின்று இவருக்கு போகாது. சரியா? அப்ப இதுல இருந்து நீங்க விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இரண்டு பேருக்கும் இடையிலான மினிமம் தூரம் எவ்வளவு இருக்கணும்? 0.5 இருக்கணும். அப்ப ரெண்டு பேருக்கு இடையிலான தூரம் வந்து 0.5 இருக்க வேணும். 0.5 இருக்கணும். அப்ப 0.5 இருக்கணும்னு சொன்னா எவ்வளவு ரெண்டு பேரும் எவ்வளவு மூவ் ஆகணும்? சமமான தூரம் மூவ் ஆகலாம். ஏன்னா ரெண்டு பேர கதியும் சமன். அப்ப எவ்வளவு மூவ் ஆகணும்? 3ல 0.5 கழிச்சா எவ்வளவு? 2.5. 2.5 ரெண்டால பிரிச்சா எவ்வளவு? 1.25. அப்ப ரெண்டு பேரும் 1.25 கிலோமீட்டர் போகணும். சரியா? 1.25 கிலோமீட்டர் போகணும். அப்ப 1 கிலோமீட்டர் போறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்? சரியா? 60 நிமிடம். 60 நிமிடத்துல 1 கிலோமீட்டர் போகலாம். சரியா? 1.25 என்னத்துனே 1 கிலோமீட்டர் கால்வாசி தான் 0.25. அப்ப 1.25ண்டா இல்ல இந்த டைம்ல கால்வாசி டைம் எவ்வளவு? 15 நிமிஷத்தை கூட்டணும். அப்ப 1.25 கிலோமீட்டருக்கு எவ்வளவுன்னு சொன்னா எவ்வளவு? 75 நிமிடம். அப்ப 75 நிமிடங்கள்ல என்ன நடக்கும்? ஒருவர குரலை இன்னொருத்தர் இணைவாங்க, ரெண்டு பேர குரலும் கேட்கும், செவிமடுப்பாங்க. 75 நிமிடம். ஓகே, கிமாஸ் ஆன்சர் பண்ணீங்க. ஓகே, மத்தாக்களை விளங்கிட்டா சொல்லுங்க. ஓகே, ஜெபர்சனா எக்ஸ்பிளைன் பண்ணடா அகைன். சரி, மீண்டும் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணா குயிக்கா பாருங்களா, குயிக்கா பாருங்க. சரி, ஆரம்பத்துல என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு பேருக்கு இடையில தூரம் 3 கிலோமீட்டர் இல்லையா? அப்ப ஏபிஎன் எடுத்தீங்க 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கதி. சரியா? ரெண்டு பேரும் என்ன கதின்னு சொன்னா 1 கிலோமீட்டர் கதியில ஒருவர் ஒருவர் நெருங்குறாங்க. அவங்க நடக்கிற கதி வந்து 1 கிலோமீட்டர். சரி, நெருங்குறாங்க. இப்ப ஏ இங்கிருந்து நடங்கிறது 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் பவர், இவர் 1 கிலோமீட்டர் பவர். அதுக்கு மீனிங் என்ன? ஒரு ஹவர்ல 1 கிலோமீட்டர் நடப்பாங்கன்னு மீனிங். சரியா? இப்ப அடுத்த விஷயம் சொல்லுவாங்க வீச்சு. வீச்சுன்னு சொன்னா அப்படி வளைச்சு வர கவரேஜ். சரியா? ஏற கவரேஜ் வந்து 1 கிலோமீட்டருக்கு இருக்குது. உதாரணமா இவர் குரல் எழுப்பினா வளைச்சு 1 கிலோமீட்டருக்கு இவர குரல் வந்து விளங்கும். பிக்கு வந்து 0.5 வளைச்சு இவர குரல் வந்து 0.5 டிஸ்டன்ஸ்ல விளங்கும். சரியா? இதான் கான்செப்ட். அப்ப மினிமம் ரெண்டு பேருக்கு இடையில என்ன டிஸ்டன்ஸ் இருந்தா அவங்களோட குரல் கேட்கும்? 0.5 கிலோமீட்டர் இருக்கணும் இல்லையா? 1 கிலோமீட்டர் இருந்தா என்ன நடக்கும்? ஏ எழுப்புற குரல் பிக்கு கேட்கும், பி எழுப்புற குரல் ஏக்கு கேட்காது, இடையில நின்றும். இப்ப ரெண்டு பேரும் ஒருவர குரலை இன்னொருத்தர் ரெண்டு பேர குரலையும் ரெண்டு பேருக்கும் கேட்கணும்டா என்ன கண்டிஷன்? இந்த மினிமம் டிஸ்டன்ஸ் வந்து 0.5 இருக்கும். அப்ப 0.5 இருக்கணும்னா ரெண்டு பேரும் ஒரே கதியில தான் மூவ் ஆகுறாங்க. மொத்தம் 3, டோட்டலா 3ன்னு சொன்னா இடையில 0.5 வரணும்னா எவ்வளவு மூவ் ஆகணும்? ரெண்டு பேரும் சேர்ந்து 2.5 கிலோமீட்டர் நேனும் மூவ் ஆகணும். அப்போ ஒரு ஆள் மூவ் ஆகிற டிஸ்டன்ஸ் எவ்வளவு? 1.25 கிலோமீட்டர். சரியா? 1.25 கிலோமீட்டர் ஒரு ஆள் மூவ் ஆகிற டிஸ்டன்ஸ். ரெண்டு பேரும் ஒண்டா தானே மூவ் ஆயிட்டு வராங்க. சரியா? அப்போ ஒரு ஹவர்ல, அதாவது ஒரு ஹவர்னு சொன்னா 60 நிமிடம், 60 நிமிடத்துல 1 கிலோமீட்டர் மூவ் ஆக முடியும்னு சொன்னா அந்த டிஸ்டன்ஸுக்கு நகர முடியுமெண்டா 1.25 கிலோமீட்டருக்கு எவ்வளவு நிமிடங்கள் எடுக்கும்னு கேள்வி. அப்ப 1.25 கிலோமீட்டருக்கு எவ்வளவு நிமிடங்கள்? 75 நிமிடம். சரியா? சோ 75 கொடுத்தீங்கம்மா. ஜெபர்சன் ஓகேயா? ஓகே, சரி, ஓகே. அடுத்ததுக்கு போமா. 43க்கு வாங்க. 1 2 5 7 ஆகிய எண்களை ஆகிய இலக்கங்களை ஒரு தடவை மட்டும் பயன்படுத்தி எத்தனை 4 இலக்க 3இன் மடங்கு எண்களை உருவாக்க முடியும்? சொல்லுங்க. ஒரு தடவை மட்டும் பயன்படுத்தணும். சரி, 4 இலக்க 3இன் மடங்கான நம்பர் என்ன? 3இன் மடங்கான நம்பர் என்ன நம்பர்? சரி, ஒரு நம்பர் 3இன் மடங்குல இருக்கணும்னா என்ன கண்டிஷன் சொல்லுங்க? 3இன் மடங்குல இருக்கணும்னா என்ன கண்டிஷன் யாருக்கும் தெரியுமா?
மூணால பிரிக்கணுமா? சரி, மூணால பிரிக்கணும் ஒரு மெத்தட். அதை விட இலகுவான மெத்தட்னு சொன்னா இலக்க சுட்டி பாக்குறேன். இலக்க சுட்டி பார்க்கணும். சரி, இலக்க சுட்டி என்ன? இந்த இலக்கங்களை கூட்டுரு. சரியா? 1 2 5 7. இலக்க சுட்டி என்ன கூட்டுங்க. 3 5 8, 8 7 எத்தனை? 15. 15. சரி, 15 மீண்டும் ஒன்றையும் அஞ்சையும் கூட்டுங்க, எத்தனை? 6. அப்ப இலக்க சுட்டி ஒரு கண் மூணால வகுப்படணும்னு சொன்னா இந்த கூட்டி வார இலக்க சுட்டி, அதாவது இந்த சிங்கிள் டிஜிட்டுக்கு கூட்டணும். கூட்டி வார இலக்க சுட்டி 3ஆக இருக்கணும், அல்லது 6ஆக இருக்கணும், அல்லது 9ஆக இருக்கணும். இதுதான் கண்டிஷன். அப்ப இந்த இலக்கங்களை நீங்க எப்படி மாறி போட்டாலும் அது மூணால பிரிபடும். நீங்க இந்த இலக்கங்களை நீங்க எப்படி மாத்தி மாத்தி போட்டாலும் அந்த இலக்கம் என்னையும் மூணால பிரிபடும். அப்ப நாங்க சிம்பிளா பார்க்கலாம். 4 இலக்கம் 3 இலக்க 3இன் மடங்கு எண்கள் எத்தனை உருவாக்கலாம்னா இந்த இலக்கங்கள் எத்தனை தடவைகள் மாற்றி போட முடியும்? 4 நம்பர்ஸ். இந்த 4ஐ மாற்றி போற வழிகள் எத்தனை? 4இன் ஃபேக்டோரியல். 4 ஃபேக்டோரியல் எத்தனை? 4 தர 3 தர 2 தர 1 எத்தனை? 24. சரியா? ஓகே, ஜெபர்சனா குட். மத்தாள் விளங்கிட்டா சொல்லுங்க. ஏனைய நபர்கள் சொல்லுங்க, விளங்கிட்டா?
ஓம் சார்.
கொஸ்டின் நம்பர் 44க்கு வாங்க.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.